எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத Tamil என்று சங்கே முழங்கு என்று பாடிய புரட்சி கவி பாரதிதாசனின் Tamil பற்றை திரை இசையில் நல்ல பகுத்தறிவு சிந்தனையையும் Tamil பற்றையும் வெளிப்படுத்தி இன்று இதே ஊரிலே மணி மண்டபம் கண்டிருக்கக்கூடிய உடுமலை நாராயணகவி அவர்கள் பிறந்து வாழ்ந்த இந்த புனித மண்ணை முதற்கண் வணங்கி வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை துவங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். Tamil சினிமாவினுடைய பாட்டு வரலாற்றை மாற்றிய ஒரு மிகப்பெரிய மகான் உடுமலை நாராயணகவிங்கிறதுல ஆழமான நம்பிக்கை உடையவன். ஒரு காலத்தில் Tamil சினிமாவினுடைய பாட்டு எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? மணிப்பிரவாள நட, சமஸ்கிருதம் கலந்துருந்துச்சு. பாதி வார்த்தை சமஸ்கிருதத்தில் இருக்கும், சில பாட்டு சமஸ்கிருதத்திலே பாடியிருக்கான் Tamil படத்தில். ஒரு பாட்டு நான் பாடுறேன் பாருங்க, அந்த பாட்டை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா அது உண்மையிலே Tamil பாட்டான்னு உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த சமஸ்கிருத வார்த்தைகளை கலந்து பாடிக்கிட்டு இருந்த காலம், அதை அழகான Tamil சொற்களாக மாற்றி பாடிய முதல் கவிஞன் உடுமலை நாராயண கவி தான். அதனால தான் அவருடைய ஊரில் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது பொருத்தமானது. ஆனால் அவரை விட மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் அவருக்கு முன்னாடி இருந்தாங்க. ஆனால் சுத்த தமிழில் பாடல. தியாகராஜ பாகவதர் Tamil சினிமாவினுடைய முதல் சூப்பர் ஸ்டார் அவர் தான். அவருடைய காதல் பாட்டு, தத்துவ பாட்டு, சமூக நல பாட்டு, பக்தி பாட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்று என்னால் இப்போ பாட முடியும். தியாகராஜ பாகவதருடைய ஒரு பக்தி பாட்டு ஒன்று பாடுறேன் பாருங்க. அது உங்களுக்கு ஏதாவது ஒரு கடவுளுடைய பெயரை தவிர வேற ஏதாவது விளங்குதான்னு தயவுசெய்து யோசனை பண்ணி பாருங்க. கிருஷ்ணா முகுந்த முராரே கிருஷ்ணா முகுந்த முராரே கருணாசங்கர கமலநாயக கனகாம்பரதாரே கோபால கிருஷ்ணா முகுந்த முராரே. இப்போ நான் பாடினது Tamil பக்தி பாட்டு. ஏதாவது விளங்குச்சா உங்களுக்கு? ஆனால் ஒரு காலத்தில் அந்த பாட்டு எவ்வளோ ஹிட்டு தெரியுங்களா? பயங்கரமான ஹிட்டு. அவரு கூட இருந்தார் பி.யு. சின்னப்பான்னு ஒரு சுப்ரீம் ஸ்டார். அவர் பாட்டை அப்போ கேட்டிங்கன்னா அதுவும் அப்படி தான் இருக்கும். அந்த பாட்டை பாடி தான் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவில் பொண்ணு பார்த்துருக்காரு அந்த காலத்தில். அவருடைய காதல் பாட்டை பாடி 6 பி சின்னப்பாவை வரிசையாக உட்கார வச்சு பாட வச்சுருக்காங்க. சுவாரஸ்யம் வசீகர கண்கள் சேர்தரும் முகம் சந்திர பிம்பம் சுவாரஸ்யம். ஏதாவது விளங்குச்சா? இதுவும் Tamil பாட்டு தான். இந்த பாட்டை எங்கள் பாப்பாட்ட பாடி காமிச்சேன். தாத்தா அந்த பாட்டை பாடி தான் பாட்டியை பொண்ணு பார்த்தாரு பாப்பான்னு. எங்கள் பாப்பா என்னை எப்படியே பார்த்துட்டு, எப்படிப்பா பழைய Tamil படத்தில் ஹிந்தியிலலாம் பாட்டு எழுதுனாங்கன்னு கேட்குது. இது ஒரு காலம். அந்த பழைய தியாகராஜ பாகவதற்கும் பி.யு. சின்னப்பாக்கும் வரி எழுதி கொடுத்தவர் பாபநாசம் சிவன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கவிஞர். அதுக்கப்புறம் பல கவிஞர்கள் வந்தாங்க. தஞ்சை ராமையாதாஸ், கேடி சந்தானம், மிகப்பெரிய கவிஞர்கள்லாம். ஆனால் அதுக்கிடையில் எளிமையான தமிழோட ஒரு கவிஞர் இப்படி உள்ள நுழைஞ்சார். அந்த பாட்டை கேட்டோன்னே மிரண்டுட்டான். இந்த ஆளை சினிமாவில் பாட்டு எழுத விட்டோம்னா பல பேருக்கு வேலை போயிரும்டா அப்படின்ட்டு. காரண சிந்தனைகள்லாம் அப்படியே பரபரப்பாக இருந்துச்சு. பராசக்தி படத்தில் ஒரு பாட்டு எழுதினார் பாருங்க, சிவாஜி கணேசன் பாடுறதுக்கு உடுமலை நாராயணகவியோட பாட்டு. சிவாஜி கணேசன் அதில் வந்து கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி நடிப்பார். அதில் ஒரு தொப்பி வச்சுக்கிட்டு காக்காக்கெல்லாம் சோறு போட்டுக்கிட்டு. யாரடா பாட்டு எழுத கூப்பிட்றதுன்னா உடுமலை நாராயண கவியை கூப்பிட்டாங்க. இந்த ஆள் தான் அதுக்கு லாயக்கு அப்படின்னு. அந்த நேரத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். கா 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 ஆகாரம் உன்னை எல்லோரும் ஒன்றாக அன்போடு ஓடி வாங்க என்ற அனுபவ பொருள் விளங்க காக்கை அண்ணாவே நீங்கள் அழகான வாயால் பண்ணாக பாடுறீங்க, காக்காவென ஒன்னாக கூடுறீங்க, பாடுங்க கா கா கா. சாப்பாடு இல்லாம தவிக்குதுங்க ஜனம், கூப்பாடு போட்டு மனம் குமுறுதுங்க, உயிர் காப்பாத்த கஞ்சி தண்ணி ஊத்துங்க என்றால் தாப்பால போடுறாங்க பாருங்க. அந்த சண்டாளர் வீழவே சஞ்சலமும் நீங்கவே தாரணியின் மீதிலே பாடுங்க ராகம் கா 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 கா.
எச்சிலை தண்ணிலே எரியும் சோத்துக்கு பிச்சைக்காரர் சண்டை ரோட்டிலே, இனச்சண்டை பணச்சண்டை இளைத்தவன் வழுத்தவன் எத்தனையோ இந்த நாட்டிலே. பட்சி ஜாதி நீங்க எங்க பகுத்தறிவாளரை பார்க்காதீங்க, பட்சமாயிருங்க பகிர்ந்துண்டு வாழுங்க, பழக்கத்தை மாத்தாதீங்க, பாருங்க கா கா கா. பாட்டு எழுதி ரெக்கார்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. அதில் ஒரு வரியை நோட் பண்ணிட்டார் பட தயாரிப்பாளர். பட்சி ஜாதி நீங்கள் எங்கள் பகுத்தறிவாளரை பார்க்காதீங்க. படம் எடுக்கிறவன் பூரா பகுத்தறிவாளர். அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி இவங்கெல்லாம் சேர்ந்து தான் படம் எடுக்கிறாங்க. பட்சி ஜாதி நீங்கள் எங்கள் பகுத்தறிவாளரை பார்க்காதீங்க, கெடுத்து விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதிவிட்டார். இது ரிப்போர்ட் போகுது அங்கே. உடுமலை நாராயணகவி இப்படி எழுதிவிட்டார், அந்த வரியை மாற்று. பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஒரு கவிஞன் மனதில் பட்டதைத்தான் எழுதுவான், அந்த கவிஞன் எழுதியதை மாற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அந்த வார்த்தை அப்படியே இருக்கு. பட்சி ஜாதி நீங்க எங்க பகுத்தறிவாளரை பார்க்காதீங்க, பட்சமாக இருங்க, பகிர்ந்துண்டு வாழுங்க, பழக்கத்தை மாத்தாதீங்கன்னு எழுதினார். அருமையான தலைப்பு. திரை இசை பாடல்களில் மக்கள் ரசிப்பது காதல் பாடல்களா, தத்துவ பாடல்களா, சமுதாய பாடல்களா, நாட்டுப்புற பாடல்களா, தத்துவ பாடல்களா? அதுலேயும் தத்துவத்தை கொண்டு போய் கடைசியில் வச்சுவிட்டாங்க, ஏன்னா ஒரு வயலும் கேட்கறது இல்லைன்ட்டு. காதல் பாடல்களே அப்படிங்கிற அணியை தொடங்கி வைத்து இப்பொழுது ராம்ராஜ் அவர்கள் இப்பொழுது தனது கருத்துக்களை வழங்க வருகிறார்.
ஐயா வணக்கம். நீங்க ஒரு வாத்தியாரு. பையனை அடிச்சா வலிக்குமா வலிக்காதா?
ரொம்ப நேரம் கழிச்சு கண்டுபிடிச்சிருக்காரு நான் ஒரு வாத்தியாருன்னு. நான் என்ன திண்டுக்கல்ல இழந்த பழமாக விற்றுக்கிட்டு இருக்கேன்? இழந்த பழம் விற்றுக்கிட்டு இருந்தால் என்ன இங்கே கூப்பிடுவாங்களா ஐயா? ஐயா நீங்கள் ஒரு வாத்தியார். அப்புறம்
பையனை அடிச்சா வலிக்குமா வலிக்காதா?
வலிக்கேன்
அப்பா அடிச்சா?
வலிக்கேன்.
சைட் அடிச்சா?
ஒரு வாத்தியார்கிட்ட மாணவன் கேட்குற கேள்வியாயா? இதுக்கு நான் எப்படி பதில் சொல்கிறது?
அடுத்த ஒரு கேள்வி இருக்கு. சைட்டு உங்களை அடிச்சா?
ரெண்டுலையுமே வலியே கிடையாதுயா.
அதாயா காதல். இந்த காதல் பாட்டுல விக்கல், திக்கல், சிக்கல், மொனகல், ஒளரல்னு எல்லா வகை சுகதுக்கத்தையும் சொல்றான் ஐயா. பாருங்க, விக்க வைக்கிற வேர்க்க வைக்கிறியே, நீ என்னத்தான் சிக்க வைக்கிற சொருக வைக்கிறியே, அடி அழகா பத்த வைக்கிற பதற வைக்கிறியே, இது சரிதானா? நை நைன்னு பேசிக்கிட்டு உன் கூட நடந்து வரேன், தை தைன்னு ஆடிக்கிட்டு உன் கூட நானும் வரேன், இந்த ஆட்டம் போதுமா?
இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா? அப்படி போடு போடு போடு, அப்படி போடுனா அப்படி போடுறியான், இப்படி போடுனா இப்படி போடுறியான்.
ஐயா, நீங்கள் பாடினது Tamil பாட்டு தானே?
Tamil பாட்டுத்தேன்.
ரொம்ப உத்து கேட்டால் தான் தெரியுது. அந்த அப்படி போடுங்கிறத தவிர வேற எதுவுமே எனக்கு விளங்கலை.
இந்த காதல்ல சிக்கிக்கிட்டாக்கா பையன் அப்படியே மாறிப்புறியான். அம்மா கேக்குறாங்க, நான் நைட் டிஃபனுக்கு என்னடா வேணும்னு கேக்குறாங்க. சிக்கனா மட்டனான்னு. இவன் சொல்றியான், தயிர் சாதமும் வடுமாங்காயும் போதுன்ட்டியான். ஏண்டா நேத்து வரைக்கும் முட்டை பரோட்டாவும் கொத்து பரோட்டாவும் சேர்த்து வச்சு அடிச்ச பையன் தயிர் சாதமும் வடுமாங்காயும் போதுன்ட்டியான். பையன் அப்படியே சைவமா மாறியான். ஐயா, காதல்ல இள வயசுல மட்டுமே வர்றது காதல் இல்ல, கல்யாணத்துக்கு பிறகும் கூட கணவன் வந்து காதலனாகவே இருக்கணும், காதலி காதலியாகவே இருக்கணும். ஒருத்தன் மனைவியை ரசிச்சான். எப்படி தெரியுமா? நடையா இது நடையா, ஒரு நாடகம் அன்றோ நடக்குது, இடையா இது இடையா, அது இல்லாதது போல் இருக்குது அப்படின்னியான். இடையே இல்லைன்ட்டியான். அழகா ரசிக்கிறியான். இப்படி ஒரு மனைவியை பாடினா அவ பாடுவா, என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் அப்படின்னு பாடுவியான். மனைவிட்ட போய் தத்துவ பாட்டுல மயக்கமா கலக்கமா மனதிலே வருத்தமா அப்படின்னா பின்னங்கால் பெடலடிக்க ஓடிப்பட மாட்டா. ஜாதி மதம் இப்படிங்கிற சண்டை சச்சரவுகளுக்கு எல்லாம் ஒரு ஆயுதம் எதுன்னு கேட்டீங்கன்னா காதலும் நம்ம கலப்பு திருமணமும் தான். காதல் பாட்டுக்களாலையும் காதலால மட்டும்தான் அது முடியும். காதலுக்கு ஜாதி இல்லை மதமும் இல்லையே, கண்கள் பேசும் வார்த்தையிலே பேதம் இல்லையே, வேதம் எல்லாம் காதலையே மறுக்கவில்லையே, அந்த வேதம் சொன்ன குருவை கூட விடுவதில்லையே. அதான் காதல். வீட்டுக்கு ஒரு மரம், இதயத்துக்கு ஒரு காதல், ஒரு காதல் பாட்டு.
உண்மையிலே காதல் பாட்டை காதல் வரக்கூடிய நேரத்தில் அந்த பாட்டை பாடினா தான் அந்த பாட்டுக்கு மதிப்பு. ஒருத்தன் கல்யாணம் பண்ணி முத முத தன்னுடைய மனைவியை சந்திக்க போகிறான். அந்த நேரத்தில் என்ன பாட்டு பாடினா அவன் சந்தோஷமாக இருப்பான்னு நினைக்கிறீங்க? அதுக்குன்னு ஏகப்பட்ட பாட்டு இருக்குது. டிஎம் சௌந்தரராஜன் பாட்டு இருக்குது, பி சுசிலா பாட்டு இருக்குது, எல்ஆர் ஈஸ்வரி பாட்டு இருக்குது, இப்போ லேட்டஸ்டான பாட்டெலாம் இருக்குது. ஒரு பெண்ணை வந்து முத முதல்ல கல்யாணம் முடித்து சந்திக்க போகிறப்ப ஒரு பாட்டு, கற்பகம் படத்தில், ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் இரவு, ஆயிரம் உறவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் உறவு, ஆனால் இதுதான் முதல் உறவு. இந்த பாட்டை கேட்டுட்டு உள்ளே போனான்னா கும்முன்னு போவான் அப்படியே. காதல் பாட்டுக்குன்னே அதுக்கு ஒரு தனி சுகம் இருக்கு. அருமையாக பேசினார். இனி அதுக்கு அடுத்து சமூக நல பாடல்களே அப்படிங்கிற அணியை அலங்கரிக்க ரஹீம்.
ஒரு நடந்த சம்பவம் ஐயா, பேப்பரில் வந்த செய்தி. ரெண்டு பசங்க சார், ரெண்டு பசங்க, அவர் ரெண்டு பேரும் ஆசிரியர். அவங்க ரெண்டு பேர்த்த நல்லா படிக்க வச்சாங்க. ஒரு பையன் அமெரிக்காவுக்கு போயிட்டான், ஒருத்தன் சிங்கப்பூருக்கு போயிட்டான். அந்த பசங்களில் ஒருத்தர் சிங்கப்பூரில் இருக்கவனுக்கு ஒரு தந்தி போகுது. என்னன்னா, இவங்க அப்பா ரிட்டையர் ஆயிட்டாரு, அந்த பென்ஷன் பணத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால் அவருக்கு கால் ரெண்டே எடுத்துட்டாங்க சக்கரை வியாதியில். என்னை வந்து கூட்டிகிட்டு போனா அப்படின்னு சொல்கிறா. அப்படி அவன் பையன் வந்துட்டு பணத்தை கொடுத்துட்டு நீ இங்கேயே இருந்து பார்த்துக்குங்க அப்படின்னு திரும்பி போயிட்டான். அதை நம்ம சமுதாய பாட்டில் அழகா சொல்றான். ஏது பந்த பாசம் எல்லாம் வெளி வேஷம், நேசம் வந்தா நேசம் சில மாசம், சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன் அது எல்லாம் வீந்தானோ, வேப்பிலை கருவேப்பிலை அது யாரோ நான் தானோ என்ற அருமையான சமூக அவலத்தை சுட்டிக்காட்டுற பாட்டு சமுதாய பாடல்கள். இந்த பாடல்கள் மக்கள் மனசில் நிக்கல நடுவர் அவர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டையில் நடந்த சம்பவங்க என்னன்னு பார்த்தா, ஒரு பொம்பளை வந்தாங்க, செருப்பு தைக்கிற தொழிலாளர் இருந்தார். இந்த 2 வயசு பையனை கொஞ்ச நேரம் பார்த்துங்க, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. பாத்ரூம் போன பொம்பளை வரவே இல்லை. 3 மணி நேரம் ஆச்சு. இவர் மகளிர் காவல் நிலையத்தில் சொல்லி அந்த அம்மாவை தேடி பார்த்தாங்க, கிடைக்கல. இப்போ அந்த குழந்தை அனாதை ஆசிரமத்தில் இருக்கு. இப்படி இருக்கிற அவலத்தை அழகா ஒரு பாட்டில் சொல்றான். என் தாயும் அன்று பச்சை இலை, நான் இங்கு இங்கே எச்சில் இல்லை, புயலாச்சு பெருமலையாச்சு, உலகம் கிடக்குது கிடக்குது உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா நான் உண்மையில மெழுகுவத்தி, பெத்தெடுத்தது யாரு, அழகு பேரு வச்சது யாரு, தத்தெடுத்தது யாரு, இப்ப தத்தளிப்பது யாரு, இப்படி அனாதைகளை பற்றி அழகா சொல்லியிருக்காங்க நடுவர்களே. இந்த பாடல் மக்கள் மனதில் நிக்கலீங்களா?
நீங்கள் என்ன ரஜினிகாந்த் ரசிகரா?
இல்லைங்க நடுவர்களே.
என்ன ஆரம்பத்திலேருந்து அந்த பாட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி, அதில் ஒன்று போட்டேங்க. அப்புறம் இந்த பாட்டு, உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி ஆனா உண்மையில மெழுகுவத்தி, எங்க அப்பன் பேரு ஊதுபத்தி அப்படின்னு ஒரு பாட்டு வரேன். அந்த பாட்டை வேற பாடுறீங்க.
ஐயா இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நாட்டில் நடக்குது ஒரு பாட்டு வருது, காதல் பாட்டு. எந்த பெண்ணிடும் இல்லாத ஒன்று அது ஏதோ அது ஏதோ உன்னிடம் இருக்கிறது. என்ன தெரியுமா நடுவர்களே?
என்ன அது?
அதான் நடுவர்களே எய்ட்ஸ். அதை அறியாமல் விட மாட்டேன், அதுவரை உன்னை தொட மாட்டேங்கிறான்.
இப்படி பாட்டு பாடி
பாடாவதி மனுஷன். ஒரு கவிஞன் ஒரு பெண்ணுக்கிட்ட ஒருத்தன் லவ் பண்ணான்னா அவனுக்கு பிடிச்ச ஒரு ஸ்பெஷாலிட்டி அதில் இருக்கும். சில பேர்த்துக்கு அது வந்து வெறுப்பாக இருக்கும். ஆனால் அவனுக்கு அதுதான் வந்து அதில் இருக்கிறதுலே சிறப்பு அம்சம்.
புலம்பல், எனக்கு வேலை கிடைக்கல, இந்த நாடு என்ன செஞ்சது, இந்த வீடு என்ன செஞ்சது, எங்க அப்பா எனக்கு என்ன சேர்த்து வச்சார், இப்படி பேசிட்டு இருக்கேன். அவனை பார்த்து கேட்குது ஒரு பாடல் அருமையா எழுதி வச்சார் சமுதாய பாடல்ல. என்ன தெரியுங்க நடுவுல, நாடு என்ன செய்தது நமக்கு என்று கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என்று கேட்டால் நன்மை இருக்கு, நான் ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு நலம் என புரிந்தேன். இன்னைக்கு பார்த்தோம்னா மதம் ஜாதி அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அருமையான பாடத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம், அன்னை இதயமாக அன்பு வடிவமாக நல்ல வழி காட்ட வேண்டும் என்று வணங்குவோம். நடுவர்களே, இந்த பாடல்கள் எல்லாம் நீங்கள் மறக்க முடியுமா? இல்லை மனதை விட்டுத்தான் அகற்ற முடியுமா? ஆகவே மக்கள் மனதில் இன்றைக்கும் திரையிசை பாடல்கள் நிலைத்திருப்பது சமுதாய பாடல்களையே, சமுதாய பாடல்களே.
அருமையான பாட்டு சொன்னார். நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு, அதை நினைத்தால் நன்மை உனக்கு. எப்பயுமே எல்லாரும் மற்றவன் நமக்கு என்ன செஞ்சான் அப்போ தான் நான் அவனுக்கு செய்வேன். கல்யாணத்தில் கூட மொய் வைக்கிறது அது எவன் தான் கண்டுபிடிச்சான்னு தெரியலையா. சில பேர் இந்த மொய் நோட்டை வீட்டில் உள் பீரோவில் அப்படியே வரிசையாக அப்படியே பத்திரமா அடுக்கி வச்சுருப்பான். ஒரு கியர் நோட்டை யாராவது பத்திரிக்கை கொடுத்தாலும் அந்த நோட்டை தான் எடுப்பேன். எவ்வளோ வச்சுருக்கான்னு பாரு. அவன் 1952வது வருஷம் 250 ரூபா வச்சுருப்பேன். 52வது வருஷம் 250 ரூபா வந்து 2006 எவ்வளோ மதிப்பு யோசனை பண்ணி பாருங்கள். 1981 நான் வேலைக்கு வாத்தியாராக வந்தப்போ எனக்கு 450 ரூபா சம்பளம். 52ல் 250 ரூபாய்க்கும் 2006ல் 250 ரூபா எவ்வளோ பெரிய மதிப்பு. இவன் போய் அதே 250 ரூபாய் போய் கொடுத்துட்டு வருவேன். அந்த நோட்டை ரெஃபர் பண்ணி டிக்கு வேறு அடிச்சிருவேன். வச்சதுக்கு வச்சாச்சு. என்னய்யா அது அநியாயம். நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்குன்னு சொல்லி ஒரு சமுதாய பாட்டு தானே சொன்னுச்சு. இன்னைக்கு நாட்டுக்கு நல்லது செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறது யாரு?